வணக்கம், Jayanthi tips and videos. இன்னைக்கு 31வது பாடல், அபிராமி அந்தாதி 31வது பாடல்ல இருந்து 40வது பாடல் வரைக்கும் பார்க்கலாம். உமையும் உமையொரு பாகமும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருள் அற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனே நின் பாதம் எனும் பாசக் கமலம் தலைமேல் வழிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்வேன் ஈசர் பாகத்து நேரிழையே. இழைக்கும் வினைவிளையே அடுங்காலன் என நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களப குவி முளையாமழை கோமளமே. உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே வந்தே சரணம் புகும் அடியார்கள் வானுலகம் தந்தே பரிவொடு தான் போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அழகுப் பணிமுனி ஆகமும் பாகமும் செந்தேன் மலரும் மலர்கதி ஞாயிறும் திங்களுமே. திங்கட் பசுவின் மணநாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒருவர் தவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கு இந்த தவம் எய்துமோ தரங்கட்கடலுள் வெங்கட் பனி பூ அணைந்த மேல் துயில் கூறும் இழுப்பொருளே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வந்திருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளி வெளியாகி இருக்கும் உன்றன் அருளேது இன்றிலேன் அம்புதாயதத்து அம்பிகையே. கைக்கே அணிவது கன்னலும் பூவும் கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டு எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாய் எங்கள் சங்கரனை துவள பொருது துணையிடை சாய்க்கும் துணையுமிளையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. ஆளுகைக்கு உந்தன் அடிதாமரைகள் உண்டு, அந்தகன்பால் மீழுகைக்கு உந்தன் விழியுங்கடை உண்டு. மேல் இவற்றின் மூழுகைக்கு என் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாளுகைக்கு அன்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாணுதலே. வாணுதற்கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டி பேதை நெஞ்சில் காணுதற்கண்ணிய அல்லாது கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன் செய்த புண்ணியமே. நன்றி, வணக்கம்.